அம்மாவும் அப்பாவும் இல்லை உங்களை சுற்றி இருக்கிற சூழ்நிலையும் அதுக்கானது. நான் எப்படி வாழணுன்றது யாருது இருந்தே எனக்கானது. வாழ்க்கையை என் கையில் எடுத்துக்கணும். நான் சிறப்பாக வாழ வந்துக்கிறேன், இல்லை கொண்டாட்டமாக வாழ வந்துக்கிறேன், நான் நல்லா வாழ வந்துக்கிறேன், நான் சம்பாதிக்க வந்துக்கிறேன், நான் என்ன நான் இப்படி வாழ வந்துக்கிறேன், எனக்கு தெரியாது, உங்கள் இஷ்டம். கேமரா டான்ஸராக கூட ஆகலாம், தப்பு கிடையாது. என்கிட்ட வந்தால் நீங்கள் யாராக கூட ஆகலாம். அப்படி சமூக ஒழுக்கத்துக்கு அசிங்கமாக போகிறவங்களுக்கெல்லாம் நீ சரின்னு சொல்கிறீங்களா? நான் எல்லாரையுமே சரின்னு சொல்கிற ஒரு ஆள். எதனால் சரின்னா அது உன் தேவையாக இருந்தால் அது சரிதான். உனக்கு ஒன்று தேவையாக இருந்ததுன்னா அது என்ன தான், அது சரிதான். நெருப்பு பால் சூடு பண்ணி எடுத்துக்கோ, ஊந்துடாது. என்ன பண்ணு? சூடு பண்ணி எடுத்துக்கோ. என்ன பண்ணுறத? ஊந்துடாது. ஊந்துருவும் செய், பார்பிக்யூ ஆக போகிறேன்னா. புரியுதா? வாழ்க்கை உண்டு. இந்த பூமி முழுசும் உனக்கே குத்துக்கிறார் கடவுள். உன்னை மையப்படுத்தி தான் இந்த உலகம் இருக்குது. அதை கவனமாக வச்சின்னு சுற்றி நடக்கிற சம்பவங்களெல்லாம் வேடிக்கை மட்டும் பார். உனக்கு தேவையான மட்டும் எடுத்துன்னு மீதி எல்லாம் என்ன பண்ணுற? விட்டுரு. இல்லைன்னா ஆபத்து. ஆமாம், அவங்க தான் காரணம், இவங்க தான் காரணம், நான் இங்கே பிறந்துட்டேன், நான் படிக்கலை, அதெல்லாம் கிடையாது. ஊமை பழைப்பான் தானே இந்த உலகத்தில், ஊமை பழைப்பான் தானே. அதெல்லாம் பாரு, அவங்களெல்லாம் பழைக்க முடியுதுன்னா நம்மளால பழைக்க முடியாதா என்ன? நல்லா இருக்கிற வழியை தேடுங்க. பித்தியார குறை சொல்லாதீங்க.